தமிழனுடைய ஓர்மையை, ஒற்றுமை உணர்வை சிதைக்கக்கூடிய ஒரே சித்தாந்தம் சாதி என்கின்ற சித்தாந்தம். தமிழ்நாட்டிலே ஜாதி பெருமையும் ஜாதியின் வழியாக குடிபெருமை பேசுகின்ற எவனும் விடுதலை புலிகளை கொண்டாடுவதற்கு அருகதையற்றவர்கள் என்று இதற்காகத்தான் நான் சொல்லுகின்றேன். இந்தியாவை சுற்றி எதிரி நாடுகளை உருவாக்கியதும் எதிரி நாடுகள் ராணுவ கொட்டகைகளை உருவாக்குவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் உருவாக்கி கொடுத்தது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை. தமிழ்நாட்டிலே சென்னையிலே காட்டுப்பள்ளி துறைமுகம் என்பது அமெரிக்காவினுடைய கப்பல் படைத்தளம். தங்கள் கப்பல் படைகளை நிறுத்துவதற்கும் திருத்துவதற்குமான தளமாக இந்திய அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. போர் விரிவடையும் என்றால் ஈரானிலிருந்து ஏவுகின்ற ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி மட்டும் செல்லுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமல்ல, அது தெற்காசியா நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எங்கோ சோமாலிய கடற்கரை பகுதியிலே இந்தியாவினுடைய கப்பல் படை செல்லுகிறது. அங்கே இருக்கக்கூடிய கடற்கொள்ளையிடமிருந்து பாகிஸ்தானுடைய மீனவனை காப்பாற்றுகிறது. இங்கே நாகப்பட்டினம் கடற்கரையிலே 10 மைல் தொலைவிலே நீங்க கண்டுபிடிக்க வக்கில்லை என்றால் எங்கள் வரிப்பணம் எதுக்கடா உனக்கு என்று கேட்பதற்கு அனைத்து உரிமையும் தமிழனுக்கு இருக்கிறது. பங்களாதேஷோடு என்ன உறவு இருக்க வேண்டும் என்று மேற்கு வங்கம் முடிவு செய்யும் என்றால், பாகிஸ்தானோடு என்ன உறவு இருக்க வேண்டும் என்று பஞ்சாபும் ராஜஸ்தானும் குஜராத்தும் முடிவு செய்யும் என்றால், இலங்கையோடு இருக்கக்கூடிய உறவை தமிழ்நாடு தான் முடிவு செய்யும். பதில் சொல் என்று கேட்கக்கூடிய துணிச்சல் ஏன் தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சிகளுக்கு வருவதில்லை? இங்கே திரண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் 2009 காலத்தில் என்ன வயதில் இருந்தார்கள் என்று எனக்கு தெரியாது. அநேகமாக ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையை புரிந்து கொள்கின்ற வயதில் அவர்கள் இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் தமிழ் இனத்தின் மீதான ஒரு தணியாத பற்றோடு இங்கே அரசியல் உணர்வோடு இளைஞர்கள் வந்திருப்பதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றை நம்பிக்கை. தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை நீங்கள்தான். இளைஞர்கள்தான், மாணவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானித்தவர்கள், இனி வரும் காலத்தில் தீர்மானிக்கப் போகிறவர்கள். காங்கிரஸ் என்கின்ற ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தை உயர்த்தி பிடித்த அந்த கட்சி தமிழ்நாட்டின் அதிகாரத்தை கையிலே வைத்திருந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்றெல்லாம் பெயர் வைக்கக்கூடாது என்று இருமாப்பாய் சொன்ன அந்த கட்சியை அதிகாரத்திலிருந்து வீழ்த்தியவர்கள் மாணவர்கள். அப்படிப்பட்ட மாணவர் சமூகம் இன்றைக்கு தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை அதனுடைய கோரிக்கையை முன்னெடுத்து இங்கே ஒரு அரங்கை அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அரங்கு என்பது மேதகு பிரபாகரன் அவர்கள் உருவாக்கிய அந்த விடுதலை போராட்டத்தினுடைய இறுதி இலக்காக இருக்கக்கூடிய சுதந்திர தமிழீழத்தை உலகத்திற்கு அறிவிப்பதற்கான ஆதரவை பெறுவதற்கான ஒரு வழிமுறை. அன்பான தோழர்களே, இலங்கை அரசை வெல்லுவதற்கான ஒரே வழி அவர்களது இராணுவத்தை வீழ்த்தினால் சிங்கள பேரினவாதம் வீழ்ந்து போகும் என்று ஆயுத போராட்டத்தை மேதகு பிரபாகரன் அவர்கள் கையில் எடுத்தார்கள். பிரபாகரன் அவர்கள் இந்த ஆயுத போராட்டத்தை துவக்கிய பொழுது அவருக்கு எந்த நாடும் ஆதரவை வழங்கவில்லை. விடுதலை உணர்வை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை துவக்கினார்கள். எல்லா இயக்கத்திலும் பயிற்றுவிப்பதைப் போல கொள்கை பயிற்றுவிப்புகள் அங்கே நடந்திருக்கின்றன. இலக்குகளை பற்றியான தெளிவுரைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. கொள்கையெல்லாம் சொல்லுவாங்க, இலக்கை பற்றியெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு லட்சிய வேட்கை இல்லாமல் எந்த இயக்கமும் விடுதலையை வென்றுவிட முடியாது என்பதை உலகத்திற்கு உணர்த்தி காட்டியவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர் சொல்லுகின்ற பொன்மொழிகளாக நாம் இப்பொழுது பார்ப்பதையெல்லாம் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது மிகச் சாதாரணமாக இருக்கும். நான் அவருடைய வார்த்தைகளில், வாசகங்களில் இன்றும் கொண்டாடக்கூடிய ஒற்றை வாசகமாக நான் பார்ப்பது, லட்சிய வேட்கை கொண்ட மக்களை உலகத்தின் எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது என்கின்ற எளிய வாசகம்தான். கொள்கை பிடிப்பு கொண்டவர்கள் அன்று மட்டுமே அவர் சொல்லவில்லை, லட்சிய வேட்கை என்று சொல்பவர்கள். இன்றைக்கு பலர் சொல்லுகிறார்கள், கொள்கையை பற்றி பேசுவார்கள், குறிக்கோளை பற்றி பேசுவார்கள். ஆனால் லட்சியமாக அதை அடைய வேண்டும் என்கின்ற இலக்கை நிர்ணயம் செய்து இயங்குபவர்கள் மிக குறைவானவர்கள் தான். அவர்கள் தான் புரட்சியாளர்கள். கொள்கையை பேசுபவனெல்லாம் புரட்சியாளன் அல்ல, இலக்கை அடைய வேண்டும் என்று அதற்காக உழைப்பவன் தான் புரட்சியாளன். அதைத்தான் மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்னார். இவ்வாறாக அந்த இளைஞர்களை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி ஒரு படையாக மாற்றுகிறார்கள். தமிழர்களுக்குள் 1000 வேறுபாடுகள், தமிழர்களுக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை எல்லாம் வளர்த்து கூர்மைப்படுத்துவதற்கு 1000 வேறுபாடுகள் இந்த இனத்திற்குள் இருக்கின்றன. அதை எதிரிகள் எப்பொழுதும் பயன்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதில் ஒன்று சாதி, பெண்ணடிமைத்தனம். இந்த ஜாதியையும் பெண்ணடிமைத்தனத்தையும் இயக்கத்திற்குள் ஒழித்து கட்டியதால் தான் உலகத்தின் ஒரு உன்னதமான இராணுவத்தை மேதகு பிரபாகரன் அவர்களால் படைக்க முடிந்தது.
ஒரு இராணுவம் என்றால் சக தோழனுடைய உயிரை காப்பதற்கும் இணைந்து போராடுவதற்கும் போர் புரிவதற்கும் துணிந்து நிற்பதற்கும் ஓர்மை வேண்டும். தமிழனுடைய ஓர்மையை, ஒற்றுமை உணர்வை சிதைக்கக்கூடிய ஒரே சித்தாந்தம் சாதி என்கின்ற சித்தாந்தம். அந்த ஜாதி என்கின்ற சித்தாந்தத்தை ஒழித்து கட்டினால்தான் தமிழன் ஒரு உன்னதமான இராணுவ அணியாக மாறுவான் என்பதை உலகத்திற்கு உணர்த்தி காட்டிய ஒரு மாபெரும் தலைவன் மேதகு பிரபாகரன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பேசுகிறார்கள், ஜாதி வழியில் தான் இனத்தை கட்டமைக்க முடியும் என்று. ஜாதி ஆரியன் கொண்டு வந்தது. ஜாதி தமிழனை பிரிப்பதற்கும் துண்டாடுவதற்கும் கொண்டாடப்பட்டது. சாதி இருக்கக்கூடிய இனம் ஒரு காலம் ஒற்றுமை உணர்வோடு போராட்டம் நடத்தியதில்லை, போர் புரிந்ததில்லை. அதற்கு தமிழ்நாடு எடுத்துக்காட்டு. ஜாதிக்கு பிரச்சனை என்றால் ஒன்று திரளுவான், கட்சிக்கு பிரச்சனை என்றால் ஒன்று திரளுவான். 1.5 லட்சம் தமிழர்கள் அங்கே பச்சை படுகொலை செய்யப்படும் பொழுது ஒன்று திரளாத இனமாகத்தான் இந்த இனம் இருந்தது. இன்றைக்கு கட்சிக்கு திரளக்கூடியவன், ஜாதிக்கு திரளக்கூடியவன், கொம்பு சீவுவதற்கெல்லாம் திரளக்கூடியவன் அன்றைக்கு திரளவில்லை. அதை மேதகு பிரபாகரன் அவர்கள் உணர்த்தி காட்டினார். இந்த ஜாதி உணர்வையும் பெண் அடிமைத்தனத்தை ஒழிச்சு கட்டினால்தான் தமிழனால் தனது எதிரியை வெல்லுவதற்குரிய ஒரு படையை உருவாக்க முடியும் என்று நடத்தி காட்டினார். இன்னைக்கும் விடுதலை புலிகள்ல யாரு எந்த ஜாதி என்று எவனாலும் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில ஜாதி பெருமையும் ஜாதியின் வழியாக குடிபெருமை பேசுகின்ற எவனும் விடுதலை புலிகளை கொண்டாடுவதற்கு அருகதையற்றவர்கள் என்று இதற்காகத்தான் நான் சொல்லுகின்றேன். எந்த விடுதலை புலி எந்த ஜாதி என்று யார் சொல்ல முடியும்? ஆனால் ஒரு படையை கட்டினார்கள். மிகச்சிறிய படை பிற இயக்கங்களை காட்டிலும். அங்கே பல்வேறு இயக்கங்கள் இருந்தன, பல்வேறு போராளி இயக்கங்கள் இருந்தன. அதிலே பல்லாயிரக்கணக்கானோர் இருந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் விடுதலை புலிகளுக்கு போட்டியாக இருந்த இயக்கங்களில் இருந்தவர்கள் 10,000க்கும் அதிகமானோர். ஆனால் இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தில் 1000த்திற்கும் சொற்பமானவர்கள் மட்டும் இருந்த காலகட்டத்தில் கூட எண்ணிக்கை முக்கியமல்ல, லட்சியம் முக்கியம் என்ற தாக்குதலை நடத்தி ஈழத்திலே சிங்கள படையை புறமுதுகிட்டு ஓடச் செய்தவர் பிரபாகரன் அவர்கள். காரணம் என்ன? லட்சிய வேட்கை. கொள்கை புரிதல் மட்டும் போதாது, லட்சிய வேட்கை வேண்டும். அந்த லட்சிய வேட்கையை விடுதலை புலிகளுக்குள் கொண்டு வந்து நிறுத்தியவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். எல்லா இடத்திலும் சொல்லுவார்கள், செய் அல்லது செத்துமடி என்கின்ற சித்தாந்தத்தை மேடையிலே அழகாக பேசுவார்கள். காந்தியடிகள் சொன்னார், செய் அல்லது செத்துமடி என்று. ஆனால் நான் விடுதலை போராட்டத்திலே பங்கெடுப்பேன், எதிரியை எதிர்த்து போரிடுவேன், ஒருவேளை எதிரியின் கையில் சிக்குவதாக இருந்தால் மரணத்தை தான் தழுவுவேனே ஒழிய நான் ஒருபொழுதும் சரணடைய மாட்டேன் என்று ஒவ்வொரு விடுதலை புலியின் கழுத்திலும் சைனடு குப்பையை மாட்டி உலகத்தினுடைய முதன்மை இயக்கமாக மாற்றி காட்டியவர் மேதகு பிரபாகரன் அவர்கள்.
இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை, இப்படிப்பட்ட ஒரு அணியை உருவாக்கி அந்த அணி விடுதலை போராட்டத்தை முன்னகர்த்தியது. அன்பான தோழர்களே, இன்றைக்கு இந்திய அரசு தனி தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற முழக்கத்தை இங்கே முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். இந்திய அரசு எடுக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழர்கள் ஒரு காலகட்டத்தில் 1984-85 காலகட்டத்தில் ஒட்டுமொத்த சிங்கள படையையும் முறியடிக்கக்கூடிய வகையில் இந்திய அரசு ஈழத்திற்கான விடுதலையை கடந்த காலத்தில் சிதைத்தது என்பதற்கு ஒற்றை ஆதாரத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன். 1984 ஆரம்பித்து 87 காலகட்டத்திற்குள்ளாக தமிழீழத்தில் ஆயுத குழுக்கள் மிக வலிமையாக தங்கள் இயக்கத்தை உருவாக்கியிருந்தார்கள். சிங்கள இராணுவத்தினுடைய எண்ணிக்கை வெறும் 12,000 இருந்த பொழுது ஒட்டுமொத்த போராளிகளினுடைய கூட்டு எண்ணிக்கை 40,000 இருந்தது. தமிழ் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை 40,000 என்கின்ற கணக்கில் இருந்த காலகட்டத்தில் சிங்கள இராணுவத்தின் எண்ணிக்கை வெறும் 12,000. தமிழ் போராளிகள் ஒன்று சேர்ந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்த பிறகு தமிழர்களுடைய பகுதியிலிருந்து சிங்கள படைகள் வெளியேறிக் கொண்டிருந்தன. யாழ்ப்பாணம் போராளிகளின் கையில் வீழ்ந்தது. உலக வரலாற்றில் முதல் முறையாக கடந்த 300 ஆண்டு காலத்தில் தமிழர்களினுடைய தலைநகரம் ஒன்று விடுதலை பெற்றதென்றால் அது யாழ்ப்பாணம். அந்த விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர்கள் தமிழீழ போராளிகள். அவ்வாறு யாழ்ப்பாணத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய வலிமை மிக்கவர்களாக மாறிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 40,000 தமிழ் போராளிகள் வெறும் 12,000 சிங்கள படைகளை எதிர்த்து நின்ற காலகட்டத்தில் என்ன நடந்ததென்றால், இந்திய அரசு தனது படையை 1,00,000 இராணுவத்தை இலங்கைக்குள்ளாக அனுப்பி தமிழர் படைகளை ஒழித்து கட்டுவதற்கான போர் புரிந்தார்கள். தமிழர் இயக்கங்களுக்குள்ளாக அவர்கள் பகையை தூண்டினார்கள், முரண்பாடை வளர்த்தார்கள். 40,000 எண்ணிக்கை கொண்ட தமிழ் இயக்கங்களுடைய படை ஒன்றுக்குள் ஒன்றாக மோதி தங்களுக்குள் முரண் வளர்த்து அவர்கள் ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டு சிங்களப்படை வெல்லுவதற்குரிய தளத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்திய அரசு துணை செய்தது. மறந்து விடாதீர்கள். வெறும் 12,000 சிங்களப்படை இருந்த கட்டத்தில் ஒட்டுமொத்த தமிழ் போராளிகளில் இயக்கமாக ஆயுதம் ஏந்திய தமிழ் இளைஞர்கள் 40,000 பேர். இந்த காலகட்டத்தில் ஒட்டுக்குழுக்களாக துரோகிகளாக மாறியவர்களை எல்லாம் கழித்து கட்டி தமிழர்களினுடைய தன்னிகரற்ற இராணுவமாக மேதகு பிரபாகரன் அவர்கள் விடுதலை புலிகளை கட்டமைத்தார்கள். அதற்கு பிறகு தமிழீழ நிலத்தை சிங்களத்தினுடைய பிடியிலிருந்து மீட்டெடுத்தார்கள். இது 2001, 2002, 2003 காலகட்டத்தில் அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு தன்னாட்சி பிரதேசமாக மாற்றப்பட்டது. இந்த தன்னாட்சி பிரதேசத்திலே உறுதி செய்வது என்பதை சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொண்டன. நாங்கள் கேட்பது நாங்கள் இழந்த நாட்டைத்தான், நாங்கள் கேட்பது நீங்கள் அங்கீகரித்த எங்கள் நிலத்தைத்தான், நாங்கள் கேட்பது வரலாற்று ரீதியாக இருந்த எங்கள் தாய் நிலத்தைத்தான். அப்படியாகத்தான் தமிழீழ தேசத்தினுடைய உரிமை என்பது தமிழர்களுக்கே உரிமை என்பதை வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அந்த தாய் மண்ணிலே அந்த மக்கள் தங்களுக்கான ஆட்சியை அமைத்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை பொது வாக்கெடுப்பின் மூலமாகத்தான் நிர்ணயம் செய்ய முடியும். இந்திய அரசு அதனுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான வெளியுறவு கொள்கையை காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் மாற்றி மாற்றி நடத்தி வருகின்றன. இரண்டு கட்சிகளுக்கு பின்னால் இயங்குகின்ற இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறைக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். கடந்த 40 ஆண்டு கால உங்களது வெளியுறவு கொள்கையின் மூலமாக இன்றைக்கு இலங்கையிலே சீனாவும் அமெரிக்காவும் தங்கள் படைத்தளத்தை அமைத்திருக்கிறார்கள். மேற்காசியாவில் நடக்கக்கூடிய போரிலே தெற்காசியாவும் இழுக்கப்படக்கூடிய சூழலில் தமிழ்நாடும் இந்தியாவும் பாதிக்கப்படாது என்பதை உங்களை உத்தரவாதம் தர முடியாது. இங்கே மாலத்தீவு, பங்களாதேஷ் உள்ளிட்ட தேசங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுத்த இந்தியா உலகளாவிய அளவில் எதிர்ப்பு வந்தவுடன் அமைதியாக மௌனம் காப்பது நடந்து கொண்டிருக்கிறது. மேற்காசியாவில் நடக்கக்கூடிய போர் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. மேற்காசியாவிலே கப்பல் படைத்தளத்தை அந்த மேற்குலக நாடுகள் உருவாக்க முடியவில்லை என்றால் அவர்கள் வரக்கூடிய இடம் தெற்காசிய பிராந்தியம். அமைதி பிரதேசமாக இருந்த தெற்காசிய பிராந்தியத்தை ராணுவ பிரதேசமாக மாற்றிய பொறுப்பு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறையைத்தான் சாரும். இந்தியாவை சுற்றி எதிரி நாடுகளை உருவாக்கியதும் எதிரி நாடுகள் ராணுவ கொட்டகைகளை உருவாக்குவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் உருவாக்கி கொடுத்தது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை. நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். இன்றைக்கு தமிழ்நாடு சிக்கலை எதிர்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே சென்னையிலே காட்டுப்பள்ளி துறைமுகம் என்பது அமெரிக்காவினுடைய கப்பல் படைத்தளம். தங்கள் கப்பல் படைகளை நிறுத்துவதற்கும் திருத்துவதற்குமான தளமாக இந்திய அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. மேற்காசியாவில் நடக்கக்கூடிய போருக்கான அந்த கப்பல் படைகள் இங்கே காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு வரும் என்றால், போர் விரிவடையும் என்றால், ஈரானிலிருந்து ஏவுகின்ற ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி மட்டும் செல்லுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமல்ல, அது தெற்காசியாவை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
இந்த போர் விரிவடையும் என்றால் இந்த போருக்கு எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லாத தமிழர்கள் நாங்கள் ஏன் பாதிப்புக்கு உள்ளாக வேண்டும்? நாங்கள் ஏன் பாதிப்பிற்குள்ளாக வேண்டும்? இப்படிப்பட்ட ஒரு மோசமான வெளியுறவு கொள்கை இன்னும் வைத்துக் கொண்டு தமிழர்களின் தலையிலே மிளகாய் அரைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கோ ஏமன் கடலிலே பாகிஸ்தானினுடைய மீனவர்களை கடற்கொள்ளையிடமிருந்து காப்பாற்றுவதற்கு இந்தியாவின் கப்பல் படை விரைகிறது. அன்பானவர்களே, நாகப்பட்டினத்திலிருந்து 10 மைல் தொலைவில் நாகப்பட்டினத்தின் அருகில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களில் செல்லக்கூடிய மீனவர் படகுகள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. இலங்கையினுடைய கொள்ளையர்களால், கடல் கொள்ளையர்களால் இன்றளவும் கொள்ளையடிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 10 கொள்ளைகள் நடக்கின்றன. பல லட்சம் ரூபாய் பொருட்கள் கொள்ளையிடப்படுகின்றன. யாரால்? இலங்கையிலிருந்து வரக்கூடிய கடற்கொள்ளையினால். எங்கோ சோமாலிய கடற்கரை பகுதியில இந்தியாவினுடைய கப்பல் படை செல்லுகிறது. அங்கே இருக்கக்கூடிய கடற்கொள்ளையிடமிருந்து பாகிஸ்தானுடைய மீனவனை காப்பாற்றுகிறது. ஆனால் தமிழ்நாட்டு மீனவனை இங்கே நாகப்பட்டினம் கடற்கரையிலே 10 மைல் தொலைவிலே நீங்க கண்டுபிடிக்க வக்கில்லை என்றால் எங்கள் வரிப்பணம் எதுக்கடா உனக்கு என்று கேட்பதற்கு அனைத்து உரிமையும் தமிழனுக்கு இருக்கிறது. நாங்கள் கேட்க விரும்புகின்றோம் இந்திய அரசை பார்த்து, உங்களது வெளியுறவு கொள்கை இன்றளவு தோர்த்திருக்கிறது. இதனால் ஆபத்தை எதிர்கொள்ளப் போவது தமிழர்கள் தான். ஈழத்தமிழர்கள் அழிவை எதிர்கொண்டார்கள், தமிழக தமிழர்கள் அழிவை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். இதுதான் உண்மை. நான் தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தில் இருந்த இருக்கின்ற திமுக அதிமுக கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். நீண்ட காலமாக மேற்பதற்கு இதை வைக்கிறது. நீங்கள் அனைத்து கொள்கைகளையும் பேசலாம், ஆனால் வெளியுறவு கொள்கையை பேசாமல் தமிழ்நாட்டை பாதுகாத்து விட முடியாது. வெளியுறவு கொள்கை என்பது டெல்லிக்காரனுக்கு எழுதிய சட்டம் அல்ல, அவனுக்கு மட்டும் மூளை இருக்கிறது என்ற அர்த்தம் அல்ல. இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லைப்புற மாநிலங்கள் முடிவு செய்ய வேண்டும். பங்களாதேஷோடு என்ன உறவு இருக்க வேண்டும் என்று மேற்கு வங்கம் முடிவு செய்யும் என்றால், பாகிஸ்தானோடு என்ன உறவு இருக்க வேண்டும் என்று பஞ்சாபும் ராஜஸ்தானும் குஜராத்தும் முடிவு செய்யும் என்றால், இலங்கையோடு இருக்கக்கூடிய உறவை தமிழ்நாடு தான் முடிவு செய்யும். இதை சொல்லுவதற்கு தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சிகளுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? எங்களது அண்டை நாடாக இருந்து எங்கள் மீனவனை படுகொலை செய்யக்கூடிய, எங்கள் இனத்தை பலியிடக்கூடிய அந்த இலங்கை ராணுவத்தோடு ஒப்பந்தம் போட்டிருக்கக்கூடிய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையை பாராளுமன்றத்தில் அனைத்து உறுப்பினர்களுக்கு முன் பதில் சொல் என்று கேட்கக்கூடிய துணிச்சல் ஏன் தமிழ்நாட்டினுடைய ஆளும் கட்சிகளுக்கு வருவதில்லை? ஏன் வருவதில்லை? ஆளும் கட்சிகளை வெளியுறவு கொள்கையை புரிவதற்குரிய திறன் இருக்கிறதா என்று நான் கேட்க விரும்புகின்றேன். அறிஞர் அண்ணாவினுடைய நினைவு நாள் என்று அவர் காலத்தில் அது சிக்கல் இல்லை. நீங்கள் அண்ணாவை மேற்கோள் காட்டலாம். அண்ணாவின் காலம் வேறு. அன்று வடக்கில் பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை வெளியுறவு கொள்கை. ஆனால் இன்றைக்கு தென்னாட்டில் பிரச்சனை. அண்ணா இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் அவர் இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருப்பார். நாடாளுமன்றத்தை அதிர வைத்தவர் அவர். மாநில சுயாட்சி குறித்து பேசியவர் அவர். இந்தியாவினுடைய மாநிலங்களுக்கும் மாநில கட்சிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வகுப்படுத்தவர் அவர். அவர் முடிவு செய்வார். தமிழ்நாட்டினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய விளக்கத்தை தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதை தலைமையேற்று முன்னடத்தி கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது குறித்து பேச வேண்டும். தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கொள்கையில் உறுதியோடு நிற்க வேண்டும். யாரை கேட்டு காட்டுப்பள்ளியில் அமெரிக்காவினுடைய ராணுவத்திற்கு இங்கே தளம் வைப்பதற்கு டெல்லி அரசு அனுமதித்தது? தமிழ்நாட்டை கேட்டீர்களா? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒப்புதல் வாங்கினீர்களா? தமிழ்நாடு மக்களிடத்தில் நீங்கள் இது குறித்து கருத்து கேட்டீர்களா? எதுவும் இல்லை. அந்நிய நாட்டினுடைய கப்பல் படைத்தளம் தமிழ்நாட்டில் எதற்கு? கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது நமக்கு. ஏதோ பாதுகாப்பு துறையும் வெளியுறவுத்துறையும் பாப்பானுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, வரி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் சொந்தமானது. எங்களுக்கு உரிமை இருக்கிறது, எங்களுக்கு அறிவு இருக்கிறது, இந்த மண்ணை ஆண்ட வரலாறு இருக்கிறது எங்களுக்கு, இந்த கடலை ஆண்ட வரலாறு இருக்கிறது எங்களுக்கு. வங்க கடலை ஆண்ட, இந்திய பெருங்கடல் என்று சொல்லுகிறீர்களே, அந்த கடலை ஆண்ட ஒற்றை இனம் தமிழினம் இந்தியாவின் வரலாற்றில். நாங்கள் சொல்லுகிறோம், இந்த கடலில், இந்த மண்ணில், இந்த தெற்காசியாவினுடைய வெளியுறவு கொள்கை எது, எது பாதுகாப்பு கொள்கை என்பதை முடிவு செய்வதற்கான திறனும் புத்தி கூர்மையும் அறமும் தமிழினத்துக்கு மட்டும்தான் உண்டே ஒழிய எந்த டெல்லிக்காரனுக்கும் கிடையாது. கடலே பார்க்காத ராஜஸ்தான்காரனும் பீகார்காரனும் உத்தரப்பிரதேசக்காரனும் தமிழ்நாட்டினுடைய கடலை பற்றி முடிவு செய்யக்கூடிய யோக்கியதையில் தான் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை பாதுகாப்பு கொள்கையும் இருக்கிறது. இதை எந்த காலத்திலும் கேள்வி கேட்காமல் நாம் மறுத்துவிட முடியாது. அதனால் தான் சொல்லுகிறோம், இந்த பிராந்தியம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்றால் சுதந்திர தமிழீழம் மலர வேண்டும். வங்கதேசம் மலரும் போது உனக்கு பிரச்சனை இல்லைன்னா தமிழீழம் மலர்ந்தா என்னடா பிரச்சனை உனக்கு? அப்ப மட்டும் இனிச்சுது, அப்ப மட்டும் இனிச்சுது, இப்ப மட்டும் என்ன பிரச்சனை? இப்ப என்ன பிரச்சனை? ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள், வெறும் வல்லரசுகளை நம்பிக்கொண்டு இருந்தால் மட்டும் தேசம் வளர்ந்து விடாது.
இந்தியாவை நம்பிட்டு இருந்தா, இங்கிலாந்தை நம்பிட்டு இருந்தா, அமெரிக்காவினுடைய எம்பிக்களின் ஆதரவை வாங்கி கொண்டிருந்தால், கன்னட எம்பிக்கள் கன்னடாவினுடைய எம்பிக்களை ஆதரவை வாங்கி கொண்டிருந்தால் எல்லாம் ஈழம் வளர்ந்து விடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களினுடைய ஆதரவை மறுத்து விட்டு தான் இன்றைக்கு பாலஸ்தீனம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனம் தன்னுடைய உரிமைக்காக மூன்றாம் உலக நாடுகளை அதை அணுகியிருக்கிறார்கள். நான் தென்னாப்பிரிக்காவை பற்றி பேச விரும்புகின்றேன். தென்னாப்பிரிக்கா ஈழத்திற்கு ஆதரவாக நின்றது, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக நின்றது. தென்னாப்பிரிக்காவின் விடுதலைக்காக போராடிய ஆப்பிரிக்க நேஷனல் காங்கிரஸ் ANC உறுப்பினர்கள் விடுதலை புலியை ஆதரித்தார்கள், பிரபாகரனை ஆதரித்தார்கள். அவர்கள் இலங்கையின் மீது வழக்கு தொடுப்பதற்கு அணியமாக இருப்பார்கள். அவர்கள் புது ஒளியை உலகத்திற்கு காட்டியிருக்கிறார்கள். மேற்குலகம் மட்டும் உலக ஒழுங்கை முடிவு செய்து விடாது. ஆப்பிரிக்காவில் அடிமைப்பட்டு கிடந்த அந்த தென்னாப்பிரிக்கா தேசம் இன்று மேற்குலகத்திற்கு வழியை ஒதுக்கி இந்த மூன்றாம் உலக நாடுகளுக்கான வெளிச்சத்தை காட்டியிருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கான விடுதலைக்கான வழியை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே தென்னாப்பிரிக்கா தொடுத்திருக்கக்கூடிய வழக்குகளின் மூலமாக இன்றைக்கு ஒரு தீர்வை நோக்கி மூன்றாம் உலக நாடுகள் அணிவகுக்கின்றன. இஸ்ரேலை அசைக்க முடியாது என்று சொன்னார்கள், ஹமாஸ் அதை அசைத்து பார்த்து விட்டது. இஸ்ரேலினுடைய ராணுவத்தை வெல்ல முடியாது என்று சொன்னார்கள், அந்த போராளிகள் அசைத்து காட்டி விட்டார்கள். அமெரிக்காவினுடைய கப்பல் படையை ஆட்ட முடியாது என்று சொன்னார்கள், ஹவுத்திகள் அதை விரட்டி விட்டார்கள். உலகத்தினுடைய நீதிமன்றங்களிலே அமெரிக்காவினுடைய சொல்தான் எடுபடும் என்றார்கள். தென்னாப்பிரிக்கா வழக்கை நகர்த்தி வெற்றிகரமாக முன்னகர்த்தி தீர்வை கொண்டு வந்திருக்கிறது. இனி வரும் காலத்தில், இனி வரும் வாரத்தில், இன்னும் ஓரிரு வாரங்களில் இஸ்ரேலின் மீதான இனப்படுகொலை வழக்கு என்பது தீர்ப்பை நோக்கி நகர்ந்துவிடும். அந்த வழக்கு தீர்ப்பு வருவதற்கு முன்பாக இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும் என்ற நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய சர்வ வல்லமை படைத்த பேரரசு என்று எதுவும் கிடையாது. ஆக தோழர்களே, வரலாறு புது வழிகளை இந்த 15 ஆண்டுகளில் தமிழனுக்கு காட்டியிருக்கிறது. இந்திய அரசு இதை புரிந்து கொண்டு தமிழனின் பக்கம் நின்று நீதியை தமிழனுக்கு வென்று தர வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இங்கே முன்வைத்திருக்கிறார்கள். இது ஜனநாயக கோரிக்கை. இந்த கோரிக்கையை சொல்றதுல என்னப்பா பிரச்சனை? எதுக்கு கூட்டத்துக்கு அனுமதி ரத்து? எங்க கருத்தை நாங்க மேடை போட்டு பகிரங்கமா எல்லா ஊடகத்தையும் கூப்பிட்டு பேசுறோம். நாங்க RSS மாதிரி ரகசிய அமைப்பா? RSS மாதிரி குண்டு தயாரிக்கிற அமைப்பா? RSS மாதிரி காந்தியை கொலை செய்கின்ற அமைப்பா? இல்லை, இல்லவே இல்லை. நாங்கள் பகிரங்கமாக, இது ஒரு ஜனநாயக கோரிக்கை. பொதுவாக்கெடுப்பு எடுப்பு நடத்தப்படக்கூடிய வழிமுறை என்பது இந்தியாவும் ஏற்றுக்கொண்ட ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையை நீங்கள் ஏன் ஈழத்திற்கு நடத்தக்கூடாது என்கின்ற அந்த கேள்வியை, ஜனநாயக கேள்வியை நாங்கள் பொதுவெளியிலே இந்திய அரசுக்கு முன்வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசு கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்தில் ஏகமனதாக அன்றைய ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவும் எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவும் இணைந்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். என்ன தீர்மானம்? அங்கே தமிழீழம் தான் இறுதி தீர்வு, அதற்கான பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் ஏகமனதாக முடிவெடுத்த தீர்மானத்தை தான் நாங்கள் இங்கே வழிமொழிகின்றோம். இது ஒரு சட்டவிரோதமானது அல்ல. தமிழ்நாடு காவல்துறைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், இந்த கூட்டத்தை சட்டவிரோதமானதாக நீங்கள் சித்தரிப்பீர்கள் என்றால் தமிழ்நாடினுடைய சட்டமன்ற தீர்மானத்தை சட்டவிரோதம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். அதுதான் சட்டவிரோதம் ஒழிய இந்த தீர்மானம் அல்ல. தமிழ்நாடு மக்கள் முடிவெடுத்த அந்த கோரிக்கை, அந்த கோரிக்கையை அங்கீகரித்த சட்டமன்றம், அதற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து கட்சி உறுப்பினர்கள், இவர்கள் ஜனநாயக பூர்வமாக ஈழ மக்களினுடைய அந்த சுயநிர்ணய உரிமையை உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள். ஒரு மானமுள்ள அரசாக இந்திய அரசு இருந்திருக்கும் என்றால் தமிழ்நாட்டின் அரசு தீர்மானத்தை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை ஏற்றுக்கொள்ளும் வகையில் நீங்கள் தீர்மானத்தையும் கொள்கை முடிவும் எடுத்திருக்க வேண்டும். அதை 10 ஆண்டு காலமாக எடுக்கவில்லை. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட அந்த தீர்மானத்தை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று ஜனநாயக முறையிலே நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசு மீண்டும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றும் என்று திமுக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்க விரும்புகின்றோம். ஆக திமுக அரசு இந்த தீர்மானத்தை, வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை நீங்களும் நிறைவேற்றி இந்திய அரசு வெளியுறவு கொள்கையை மாற்றுவதற்கான முயற்சியை முன்னெடுப்பீர்கள் என்று 2019 அன்றைய நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்குறுதியில் கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் வாக்குறுதியில் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் முடிய போகிறது. இதற்குள்ளாகவாவது நீங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நினைவூட்டலுக்காக இந்த அரங்கை நடத்துகிறோம். ஆகவே தமிழீழ மக்களினுடைய விடுதலை கோரிக்கை என்பது ஜனநாயகமானது, அதற்கான பொது வாக்கெடுப்பு என்பது ஜனநாயகமானது. அந்த கோரிக்கை ஆதரிக்காத தமிழன் தான் ஜனநாயகமற்றவனை ஒழிய அந்த கோரிக்கைக்காக போராடக்கூடிய தமிழன் ஜனநாயகவாதி. அதற்காக உயிர் கொடுத்த இந்த மண்ணிலிருந்து உரக்க குரல் கொடுக்கின்றோம். தமிழீழம் தான் இறுதி தீர்வு, இறுதி தீர்வு. தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம். வெல்க தமிழீழம்.